அபிராமி அந்தாதி பாடல் எண் ஐம்பத்தி இரண்டு. இந்த பாடல் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏன் என்று சொன்னால், இதை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் இம்மையில், அதாவது இந்த உலகத்தில் நாம் இருக்கும் வரை பெருஞ்செல்வத்தை அடைய முடியும். எல்லா செல்வங்களும் பதினாறு வகை பெயர்களும் நம்மை வந்து அடையும் என்று சொல்லப்படுகிறது. வையம், துரகம், மதகரி, மாமகுடம், சிவிகை, பெய்யும் கனகம், பெருவிலை ஆரம், பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவம் உடையார் குலதவாகிய சின்னங்களே. இதன் பொருள், தேர், குதிரை, யானை, மணிமுடி, சிவிகை, சிற்றரசர்கள் கட்டும் கப்பம், மதிப்புமிக்க முத்துமாலைகள் முதலியன பிறை முடித்த பெம்மானின் திருத்தேவியாகிய அபிராமி அம்மையின் திருவடித் தாமரைகளில் பக்தி செய்யும் பேறு பெற்றவர்களுக்குரிய அடையாளங்கள் ஆவன. அம்பிகையின் பக்தர்கள் பெரும் செல்வந்தராவார்கள் என்பது இதன் பொருளாக அமைகிறது.